உன் காலை பிடிச்சி கூட கேட்குறேம்மா, தயவு செஞ்சு பேசுமா. இத்தனை நாள் நான் புத்தி இல்லாமல் இருந்துட்டேம்மா. என்ன அடி திட்டு கொன்று கூட போடுமா, ஆனால் பேசாம மட்டும் இருக்காதம்மா, ப்ளீஸ்மா. அம்மா அம்மா பேசுமா, அம்மா ப்ளீஸ்மா. அம்மா, இந்த உலகத்தில் உன்னையும் அப்பாவையும் விட்டா எனக்கு வேற யாருமா இருக்கா? நீயும் என்கிட்ட பேசாமல் போயிட்டா நான் எங்கம்மா போவேன்? அம்மா அம்மா பேசுமா, அம்மா ப்ளீஸ்மா. அம்மா, அப்பா இப்படி ஆனதுக்கு நான் தாம்மா காரணம். ஆனால் நான் எதுவுமே தெரிஞ்சு பண்ணலம்மா. அம்மா என்னை நம்புமா. அம்மா என்கிட்ட பேசுமா.
இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா
கீழே ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.